ஹலோ கார்த்திகேயன்.
வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்க வாங்கண்ணே. நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
சரி சரி.
வாங்கண்ணே வாங்கண்ணே, உட்காருங்கண்ணே.
பார்த்து ரொம்ப நாளாச்சு.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஆ
அப்புறம் உங்கள் வீட்டில் எப்படி இருக்காங்க?
ஆ நல்லா இருக்கிறாங்க. ம். உங்கள் வீட்டில் எல்லாம் சௌகரியம் தானா?
நல்லா சௌரியண்ணே, நல்லா இருக்காங்க.
சரி சரி. என்ன செல்ஃபோன்லேயே ரொம்ப ஏதோ பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாண்ணே, நானும் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை குறித்து தேடிக்கிட்டே இருக்கேன்.
அப்படியா?
அது யார்கிட்டையும் சரியான பதில் கிடைக்கல.
ஆ
நல்ல வேளை நீங்கள் வந்துட்டீங்க, உங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன்.
சரி சரி. ஆ
இந்த இயேசு கிறிஸ்து இருக்கார் இல்லையா, அவரை பற்றி உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன்.
ம். எனக்கு தெரிஞ்சால் நான் சொல்கிறேன்.
ம்,
உங்கள் சந்தேகம் என்னென்னு வேணால் கேளுங்க.
சரிங்க. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மனுஷனாக பிறந்தார், வளர்ந்தார், மரிச்சார், அப்புறம் பரலோகத்துக்கு போயிட்டார்.
ம்
அவர் மனுஷனாக தானே பிறந்தார்.
ம்.
அப்புறம் ஏன் அவரை நீங்கள் கடவுள்னு வணங்குறாங்க மக்கள்?
சரி சரி.
கிறிஸ்தவ மக்கள் வந்து அவரை கடவுளாக வணங்குறாங்க இல்லையா, அவர் மனுஷனாக தானே பிறந்தார், அது ஏன் அப்படி?
ம் ம். ஆ சரி. நீங்கள் நல்லா யோசிக்கிறீங்க. அதாவது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் 2000 வருடத்துக்கு முன்னாடி மனுஷனாக பிறந்தார், உண்மைதான்.
ம்.
ஆனால் அவர் மனுஷனாக பிறக்கிறதுக்கு முன்னாடி அவர் கடவுளாக இருந்தார். அதாவது இந்த மாம்ச ரூபத்தில் அவர் இல்லை.
ஓ.
கடவுள் வந்து அவர் ஆவியாக இருக்கிறார். பைபிளில் இயேசு கிறிஸ்து பிறந்து அந்த 2000 வருடங்களில் என்ன நடந்துச்சுன்னு எழுதியிருக்குது.
ம்.
அதுக்கு முன்னாடி 4000 வருடமாக என்ன நடந்ததுன்னு பைபிளில் அதுவும் எழுதியிருக்குது.
ஓ.
ஸோ ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார் அப்படின்ட்டு அந்த வானமும் பூமியும் உண்டான காலத்திலிருந்தே பைபிள் ரொம்ப கோர்வையாக எல்லாவற்றையும் எழுதியிருக்கிறது.
ஓ.
அப்பொழுது அவர் மனிதரை எல்லாம் அவர் வழிநடத்தினார் கடவுள். எப்படின்னா அவர் ஆவி ரூபமாக, அதாவது நம்மளை மாதிரி இந்த சரீரத்தில் இல்லாமல் அவர் மக்களை எல்லாம் வழி நடத்தினார். அவருடைய சத்தம் கேட்டது. இப்போ உதாரணமாக மோசேயும் 10 கட்டளைகளும் அப்படின்னு படம் கூட வந்திருக்குது.
ம்.
அது கதை கிடையாது, உண்மையிலே நடந்த சம்பவம் தான். அப்போ எல்லாம் வந்து கடவுள் வானத்திலிருந்து பேசினார். ஆகவே ஆதியில இருந்த இந்த உலகம் தோன்றதுக்கு முன்னாடி இருந்த கடவுள், அதாவது இயேசு கிறிஸ்து மனிதர்களை வழிநடத்தி இருக்கிறார்.
ஓ.
ஆனால் சரி, இப்படி நம்ம ஆவி ரூபமாக இருந்து மக்களுக்கு அந்த சத்தத்தின் மூலமாக பேசினா பத்தாது, அவங்க நம்மளை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் மாம்ச ரூபத்தில் இந்த உலகத்தில் 2000 வருடத்துக்கு முன்பாக வந்தார்.
ஓ.
அவர் அப்படி வருவார்னு அவர் பிறக்கிறதுக்கு பல நூறு வருடங்கள் முன்பாகவே அதுவும் பைபிள் எழுதியிருக்குது.
ஓ, முன்னாடியே சொல்லப்பட்டிருக்கோ.
ஆமாம்.
ஓ.
முன்னாடியே அவர் இருந்தார், முன்னாடியும் சொல்லப்பட்டது, வேதங்களில் சொல்லியிருக்கிறபடியே அவர் பிறந்தார்.
ஓ ரைட். சரிங்கண்ணே, சரிங்க.
ம்.
அதே மாதிரி அவர் கடவுளாக இருந்தார் அப்படின்னா அவர் ஏன் சிலுவையில் மரிக்கணும்?
ம்.
அவர் வந்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்கணும் இல்லையா? அப்போ தானே அவர் கடவுளாக இருக்க முடியும்.
ம். ம்.
அவர் சிலுவையில் இறந்துட்டார்னா அது எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியலையே. அது எப்படி?
சரி சரி.
எங்கள் சாமியெல்லாம் வந்து அப்படி இல்லை.
ஆ.
ஆனால் இவர் வந்து ஒரு வித்தியாசமாக சிலுவையில் மரிச்சிருக்கிறாரு. அது எதுக்காகன்னு சொல்லலாமா?
ம். சரி. அதாவது அதர்மத்தை அழிக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது கரெக்டு தான்.
ம்.
கடவுள் வந்து அவர் நீதியுள்ளவர், அவர் தர்மம் உள்ளவர். ஆகவே அநீதியையும் அதர்மத்தையும் அழிக்க வேண்டும். அப்படி அவர் அழிச்சார்னா இந்த உலகத்தில் யாருமே உயிரோடு இருக்க மாட்டாங்க.
ஓ. ம்.
நானும் உயிரோடு இருக்க மாட்டேன், நீங்களும் உயிரோடு இருக்க மாட்டீங்க. ஏன்னா எல்லாருமே நம்ம தவறுகள் செய்கிறோம், பொய் சொல்கிறோம், அல்லது மற்றவங்களை திட்டுறோம், நம்முடைய இருதயத்தில் ஏதாவது தவறான சிந்தனை வருகிறது.
ஆமாம்.
ஆகவே அதர்மத்தை எல்லாம் அழிக்கணும்னா எல்லாத்தையும் அழித்து போட்டுறணும், யாருமே உயிரோட இருக்க மாட்டோம்.
ம்.
ஆகவே அவர் நீதியை நிலைநாட்டுகிறவர், அதே சமயத்தில் நம்மேல் இரக்கம் உள்ளவர், நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவர்.
ஓ.
அதனால தான் அவர் அதை நம்முடைய தவறுகளை பாவங்களை மன்னித்து அவர் நம்மளை உயிரோடு வச்சிருக்கிறார்.
ம். சரி சரி. அண்ணே, அப்புறம் இயேசு வந்து ஒரு வெளிநாட்டு கடவுள் தானே?
சரி.
அவர் எப்படி எல்லா நாட்டுக்கும் ஒரே கடவுளாக இருக்க முடியும்? ஏன்னா கிறிஸ்தவங்க அப்படி தான் சொல்கிறாங்க, இயேசு ஒருவர் மட்டுமே கடவுள், மற்ற கடவுள்கள்லாம் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ.
அப்போது அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஊர்லேருந்து தான் அவருடைய பிறப்பு மரணம் எல்லாமே வந்து உலகம் முழுவதும் பரவி இருக்கு. அப்போ அவர் வந்து உலகம் முழுவதுக்கும் எப்படி ஒரே கடவுளாக மாற முடியும்?
திருமூலர் கூட சொல்லியிருக்கிறார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ஆமாம்.
அதனால இந்த உலகம் முழுமைக்கும் ஒரு கடவுள் தான்.
ஓ.
அது யாரோ ஒருத்தர், அது யாருன்னு பிறகு நம்ம பார்க்கலாம். உலகம் முழுமைக்கும் ஒரு கடவுள் தான். அவர் ஒரு நாட்டில் தான் பிறக்க முடியும்.
ம்.
இந்த உலகத்தில் 180 நாடோ 200 நாடோ ஏதோ இருக்குது, ஒரு நாட்டில் தானே பிறக்க முடியும்.
ஆமாம்.
அதனால அவர் அந்த இஸ்ரேல் தேசத்தில் அவர் பிறந்தார். அவர் நம்ம நாட்டிலையும் பிறந்திருக்க முடியும்.
ம்.
நம்ம நாட்டில் பிறந்திருந்தால் அவர் பேர் பெரியசாமின்னு கூட வச்சுருப்பார்.
<laughs> ம்.
ஆகவே இந்த உலகம் முழுமைக்கும் ஒரு கடவுள் தான். ஒரு நாட்டுக்கு ஒரு கடவுள், ஒரு மாநிலத்துக்கு ஒரு கடவுள், ஒரு மாவட்டத்துக்கு ஒரு கடவுள், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரே கடவுள் தான். அவர் இந்த உலகம் முழுமையுமாக அவர் பரவி இருக்கிறார். ஒரு நாட்டில் பிறந்தார். ஆனால் இன்று நீங்கள் பார்த்தால் இந்த உலகத்திலே எல்லா நாட்டிலும் இருக்கிற கடவுள் யாருன்னு சொன்னால் இயேசு கிறிஸ்து தான். ஆகவே அவர் இந்த உலகத்தின் கடவுள், நாம் அவருடைய பிள்ளைகள். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே நாமெல்லாம் அவருடைய பிள்ளைகள். ஒன்றே குலம், ஒருவனே தேவன். அது மட்டும் இல்லை, அதாவது அவர் இந்த உலகத்திற்கு ஒரே கடவுளாக இருக்கிறதுனால இந்த உலக சரித்திரத்தையே அவர் இரண்டாக பிரித்தார்.
ம்.
கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின்.
கிறிஸ்துவுக்கு. ம்.
ஆகவே இந்த உலக சரித்திரத்தை இயேசு கிறிஸ்து இல்லாமல் நீங்கள் எழுத முடியாது.
ஆமாம், அது வரலாற்று உண்மைதான்.
ஆமாம். ஆகவே இயேசு கிறிஸ்து இந்த உலகம் முழுமைக்குமான கடவுள். அவர் இல்லாமல் இந்த சரித்திரத்தை பிரிக்க முடியாது. கிமு கிபி என்பது. ஆகவே நீங்கள் எப்போயெல்லாம் டேட் எழுதுறீங்களோ, இயேசு கிறிஸ்து பிறந்து 2024 வருடம் ஆச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லாமையே நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஒவ்வொரு தடவையும் தேதி எழுதுகிறப்ப நீங்கள் சொல்லாமையே சொல்கிறீங்க.
ஓ. அப்புறம் இயேசு உங்களை நேசிக்கிறார் அப்படின்னு நான் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன், அப்படி சொல்கிறவங்களையும் பார்த்துருக்கேன். அப்போ இயேசு மட்டும்தான் எங்களை நேசிக்கிறாரா? ஏன் எங்கள் கடவுள்கள்லாம் நேசிக்கலையா?
அதாவது நீங்கள் சொன்னது எங்கள் தெய்வங்கள் இயேசு அப்படின்னு சொல்கிறீங்க. அதான் நான் ஏற்கனவே சொன்னபடி உலகம் முழுமைக்கும் ஒரு கடவுள் தான், ஒரே ஒரு கடவுள் தான். இப்போ நம்முடைய நாட்டுக்கு எத்தனை பிரதமர்?
ஒரு பிரதமர்,
சரி, ஒரு ஸ்கூலில் எத்தனை ஹெட்மாஸ்டரு?
ஒரு ஹெஸ்மன்,
ஒரு காலேஜில் எத்தனை பிரின்ஸிபாலு?
ஒரே ஒரு பிரின்சிபல்.
ஆகவே உங்கள் தெய்வம் எங்கள் தெய்வம்னு நம்ம பிரிக்கக்கூடாது. இந்த உலகத்தில் ஒரே ஒரு தெய்வம் தான்.
ம்.
நான் ஏற்கனவே சொன்னேன், அவர் இந்த உலக சரித்திரத்தை பிரித்திருக்கிறார், எல்லா நாட்டிலையும் இருக்கிறார்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு சில காரியங்களை கூட நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதாவது கடவுள் என்று நிறைய பேர் சொன்னாலும் கூட அவர் நமக்காக என்ன செய்தார்னு யோசித்து பார்க்கணும்.
ஆமாம்.
இப்போ கடவுள் என்று சொல்லப்படுகிற எல்லா கடவுளையும் எடுத்துக்கோங்க. உங்களுக்காக யாராவது உயிரை கொடுத்துருக்காங்களா?
இல்லைங்க, கொடுக்கல.
கொடுக்கல. உங்களை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்கிறாங்களா?
ஆகவே உங்களுக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்த ஒரே தெய்வம் கடவுள்.
ஓ,
நம்ம எல்லாரும் தவறுகள் செய்திருக்கிறோம். ஆகவே நமக்காக கடவுள் உயிரை கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது, இல்லையா?
உண்மைதான்.
நமக்காக அவர் உயிரை கொடுக்கக்கூடாது. அவர் அவ்வளோ பெரியவர். ஆனால் அவர் இந்த உலகத்தில் வந்து என்னுடைய சகோதரர்கள்லாம் வந்து தவறு செய்திருக்கிறார்கள், அந்த தவறுக்கு ஒரு பிராயச்சித்தம் வேணும்.
ஆமாம்.
எல்லா தவறுக்கும் தண்டனை உண்டு. ஆகவே என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் இந்த தவறினாலே அவர்கள் தண்டனை அனுபவிக்கக்கூடாது, அந்த தண்டனை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுவது போல இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே மரித்தார்.
ஓ ஓ
ஆகவே உலகத்துக்கு ஒரு கடவுள், அதில் நமக்காக உயிரை கொடுத்தவர், நம்மை நேசிக்கிறவர் இயேசு ஒருத்தர் தான். ஆகவே அவர்தான் உண்மையான கடவுள்.
ஓ. அந்த கிறிஸ்தவங்க பாவம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு போய் ஃபாதர் கிட்ட போய் பாவ அறிக்கை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் போய் பாவம் செய்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் தவறு தானுங்களே.
ஆ சரி.
இப்படி செய்கிறதுனால அவங்க பாவங்கள் போயிருமா?
ஆ
ஏன்னா மறுபடியும் அவங்க தவறு செய்கிறாங்க, மறுபடியும் பாவம் மன்னிப்பு கேட்குறாங்க, ஃபாதரும் மன்னிச்சிட்டேன்னு சொல்லி சொல்கிறாரு.
சரி சரி சரி.
ஆனால் இது ஏன் நான் பார்க்கும்போது அது ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம் மாதிரி தெரியுது.
ம்.
அது எப்படி புரிஞ்சுக்கலாம் ஐயா?
சரி, இப்போ நான் கேட்குறேன், எப்படி ஒரு தவறு செய்த உடனே அவரை உடனே அழிச்சிடலாமா?
இல்லை, அழிக்க தேவையில்லை. அதுக்காக அந்த பாவ மன்னிப்பு வந்து ஒரு லைசன்ஸ் மாதிரி பயன்படுத்திக்கலாமா?
ஓ, அதாவது ஒருவர் பாவம் செய்த உடனே அவரை அழிப்பது சரியல்ல.
அது தவறு தானே. ஆமாம்.
எதுக்காக மன்னிக்கிறார் என்று சொன்னால், இப்போ ஒருத்தன் 100க்கு 5 மார்க் வாங்குறான். அந்த 5 மார்க் வாங்கினவனை உடனே கிளாஸை விட்டு அல்லது ஸ்கூலை விட்டு சஸ்பெண்ட் பண்ணி அனுப்பிடலாமா? அல்லது எப்பா இல்லை வா, நீ அடுத்து 15 மார்க் வாங்கு, 25 மார்க் வாங்கு, 35 மார்க் வாங்கு என்று சொல்லி அவன் பக்கத்தில் இருந்து அவன் தவறு செய்யாமல் அவனை வந்து காப்பாற்றி அவனை நல்ல வழியை நடத்தி கொண்டு வர வேண்டும் என்று கடவுள் எதிர்பார்க்கிறார். அதனால தான் பாவம் செய்த உடனே அவர்களை அழித்து விடுவதில்லை. அது மாத்திரம் இல்லை, நீங்கள் சொன்னீங்க ஃபாதர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறதான்ட்டு. ஃபாதர்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டாம், அது தவறு. ஒரு மனிதரிடத்துல நாம் மன்னிப்பு கேட்கக்கூடாது. நம்மை படைத்த இறைவனிடத்திலே நாம் போய் மன்னிப்பு கேட்கும் பொழுது அதை உண்மையாக மனம் வருந்தி, அதாவது பலர் உண்மையாக மனம் வருந்துகிறார்கள்.
ஓ.
ஆகவே உண்மையாக மனம் வருந்தும் பொழுது அந்த கடவுளும் நம்மேல் நீடிய உருக்கம் உள்ளவர், இரக்கம் உள்ளவர், கிருபையுள்ளவர், பொறுமையுள்ளவர். ஆகவே அவரும் நமக்கு அதிகமான, நான் சொன்னேன் இல்லையா, இப்போ 5 மார்க் வாங்கினவன 100 மார்க் வாங்குறதுக்காக பொறுமையோடு இருந்து அடுத்து நீ இப்படி தப்பு பண்ணாதே என்றும் கண்டிக்கிறார்.
ம்.
அவர் வந்து கண்டிக்காமல் கிடையாது.
ம்.
இது வந்து பாவம் செய்வதற்கு லைசன்ஸ் கிடையாது, தண்டிக்கிறார், தண்டிக்கிறார். அதே சமயத்தில் நாம் பாவம் செய்யாமல் இருப்பதற்கு நமக்கு தேவையான ஏதுக்கள் எல்லாம் கொடுத்து நம்மளை கைட் பண்ணுறார்.
ம். இந்த கிறிஸ்தவங்க வந்து இயேசு வரப்போகிறார், வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல பேசுகிறாங்க. அப்படி அவர் வந்தால் நல்லது தானே? ஏன் இவங்க வந்து ஒரு பேய் வர்ற மாதிரி பயமுறுத்துறாங்க?
அதாவது நம்ம செஞ்ச எல்லா செய்கைகளுக்கும் பலன் உண்டு, தண்டனை உண்டு.
ஆமாம்.
அதனால கடவுள் இந்த உலகத்தை ஒரு நாள் நியாயம் தீர்க்கப் போகிறார்.
ஓ.
அப்பொழுது நான் செய்த நல்லதுக்கும் தீமைக்கும் நீங்கள் செய்த நல்லதுக்கும் தீமைக்கும் வந்து எல்லாத்துக்குமே பலன் கொடுக்க போகிறார். ஆகவே அந்த நாள் வரப்போகிறது. அதனால் நீங்கள் கடவுளை சந்திக்கும்படி ஆயத்தப்படுங்கள் என்று நாங்கள் அவர்களிடத்தில் முன்னெச்சரிக்கையாக சொல்லுகிறோம்.
ஓ.
அதாவது கடவுளே இல்லை, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா?
ஆமாம்.
தெய்வ பயம் இல்லை, கடவுள் பயம் இல்லை. நாட்டிலே வர வர வன்முறைகள் கூடிக்கொண்டிருக்கிறது.
ஆமாம்.
கலவரங்கள், பெருமைகள், தூஷணம், வெறுப்பு, கசப்பு, நாட்டுக்கு நாடு சண்டை எல்லாம் கூடிட்டு இருக்குது. எப்பா இதெல்லாம் கடவுளுக்கு பிடிக்காது. இயேசு சீக்கிரம் வருகிறார், நியாயம் தீர்க்க போகிறார். ஆகவே இதையெல்லாம் விட்டு விட்டு நீங்கள் அவரிடத்தில் திரும்பி வாருங்கள் என்று எச்சரிப்பதற்காக, ஒரு நல்ல காரியத்திற்காக நாங்கள் அதை செய்கிறோம். அது மாத்திரமல்ல, மற்றவர்களை சொல்வது மாத்திரமல்ல, நாங்களும் அதுக்காக ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம், ரெடியாக்கிட்டு இருக்கிறோம். நானும் ரெடியாகிறேன், மற்றவங்கிட்டையும் சொல்கிறேன். ஆகவே எந்த விதமான வேற ஒரு காரியமும் கிடையாது. எல்லாரும் நல்லபடியாக இயேசுவை சந்திக்க வேண்டும். அவர் கொடுக்கிற நியாய தீர்ப்பை நாம் சந்திக்கும் நாளிலே அவரோடு கூட நாம் பரலோகத்துக்கு போகணும், நரகத்துக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு கூட நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம்.
அப்புறம் அந்த இயேசு கிறிஸ்துவை பற்றின நற்செய்தியை வந்து பிட் நோட்டீஸ் மாதிரி அடித்து ஊர் ஊராக கொடுக்குறாங்க.
ம்
இதெல்லாம் வந்து மற்ற மதத்தினரை வந்து மதம் மாற்றம் செய்கிற மாதிரி இருக்குது இல்லையா?
ம்.
அதெல்லாம் தவறு தானே?